வணக்கம், இது SouthIndian Samayal. நம்ம சவுத் இந்தியன் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும் டின்னர் ஆகட்டும் சட்னி வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன். தினமும் வந்து ஒரே மாதிரியான சட்னி ஒரு வாரத்துக்கு செய்கிறதுக்கு பதிலாக வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெசிபி செய்யலாம். எஸ், ஏழு வகையான சட்னி தான் இந்த ரெசிபியில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே வந்து மூணு கலரில் சட்னி இருக்குது. தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி வச்சாச்சு. இப்போ வைக்கிறது வந்து கார சட்னி, அடுத்து வந்து புதினா சட்னி, இன்னும் வந்து பூண்டு சட்னியும் அடுத்து வந்து கருவேப்பிலை சட்னியும் வச்சிடலாம். ஏழு நாட்களுக்கு ஏழு விதமான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு சட்னியும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். தேங்காய் போட்டும் இருக்கும், தேங்காய் இல்லாத சட்னியும் இருக்குது. இந்த ஏழு சட்னியும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது எல்லாரும் வீட்டில் ரொம்ப காமனாக செய்யக்கூடிய தேங்காய் சட்னி. இந்த தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய், அப்புறம் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி வந்து சின்ன துண்டாக எடுத்துக்கணும், அப்புறம் வந்து பூண்டு ஒரு பல் எடுத்துக்கணும். இதை வந்து உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சோம்னா வந்து நமக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். பொட்டுக்கடலையோட அளவு தேங்காவை விட கம்மியாக இருக்கணும். ஒரு பகுதி வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா வந்து அதில் கால் பகுதி தான் வந்து பொட்டுக்கடலை இருக்கணும். அதே போல் பச்சை மிளகா சேர்த்து அரைச்சோம்னா வந்து நமக்கு வந்து ஹோட்டலில் கிடைக்கிற அந்த தேங்காய் சட்னி டேஸ்ட்டுக்கு வந்துடும். தண்ணி வந்து குறைவாக விட்டு தான் அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கூட பல இடங்களில் வந்து கைவரலில் வந்து தேங்காய் சட்னி அரைப்பாங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சிடுறேன். கடைசியாக வந்து இதை தாளிச்சுக்கலாம். அடுத்து செய்ய போகிறது வந்து புதினா சட்னி. புதினா சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு இதெல்லாம் நம்ம தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அடுத்து வந்து கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த சட்னியில் வந்து நம்ம தேங்காய் வந்து கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு கொத்தமல்லி தான் வந்து இந்த சட்னியோட குவான்டிட்டியை அதிகமாக்கும். ஸோ கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கணும் கடலைப்பருப்பை. கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்ட உடனே வந்து அடுத்து வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அடுத்து வந்து கொத்தமல்லி வந்து ஒன்றரை டீஸ்பூன், அப்புறம் வந்து சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து வந்து வரமிளகா வந்து நான் ஒரு மிளகா சேர்க்க போகிறேன். உங்கள் காரத்தோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வரமிளகா சேர்த்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சோண்டு புளியை சேர்த்து வதக்கிக்கலாம். புதினா வந்து ஒரு அரைக்கப்பளவு எடுத்திருக்கேன். புதினாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு உடனே வந்து தேங்காவை சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் புதினாவை வதக்கிட்டே இருந்தால் வந்து சட்னியோட கலர் க்ரீன் கலராக வராது, கொஞ்சம் வந்து கலர் மாறிடும். அதனால் வந்து உடனே வந்து தேங்காவை போட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து தேவையான பொருளெல்லாம் வதக்கியாச்சு. ஆறின உடனே வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா வந்து புதினா சட்னி ரெடி ஆகிடும். எந்த சட்னி அரைச்சாலும் தண்ணியோட அளவு வந்து கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனில் எடுத்து வைக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி வந்து சட்னியோட கன்சிஸ்டன்சியை பார்த்து அரைச்சிக்கணும். இட்லி, தோசை, அப்புறம் ஊத்தாப்பம் இதுக்கெல்லாம் வந்து புதினா சட்னிஸ் ஒரு சூப்பரான காம்பினேஷன். அடுத்து செய்ய போகிறது கார சட்னி. தேங்காய் இல்லாமல் ஒரு சட்னி ரெடி பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது வந்து கார சட்னி தான். இந்த கார சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். நான் பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு புளி எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் சூடான உடனே சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறதா இருந்தால் நல்ல பெரிய வெங்காயமாக இருந்தால் வந்து ஒன்றும், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி பழம் மசிகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அதுக்கு பின்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணி நாம் ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து புளியும் எடுத்திருக்கேன். அரைக்கும் போது தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே வந்து நல்லா வந்து சட்னி அரைப்பட்டுடும். தண்ணி வந்து சேர்க்க தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்காமையே அரைங்க. இந்த கார சட்னி தேங்காய் சட்னி மாதிரியே வந்து நிறைய சவுத் இண்டியன் டிஃபன் ஐட்டத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். வெண்பொங்கலோட இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னா வந்து ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னியை விட கார சட்னி வெண்பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ செய்ய போகிறது வந்து கொத்தமல்லி சட்னி. கொத்தமல்லி சட்னி செய்கிறதுக்கு வந்து அரைக்கட்ட அளவு கொத்தமல்லியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் வச்சு கொத்தமல்லியை வந்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டு உடனே வந்து பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி வந்து சின்ன துண்டு, ஒரு பூண்டு, அப்புறம் வந்து புளி கொஞ்சோண்டு சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் வந்து வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கொத்தமல்லியோட கலர் மாறவே கூடாது. மாறினோம்னா வந்து நமக்கு கரெக்டாக அந்த க்ரீனிஷ் கலரான சட்னி வராது.
நாட்டு கொத்தமல்லியாக இருந்தால் கொத்தமல்லியை வதக்காமல் கூட வந்து அப்படியே வந்து தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லியை வதக்கி எடுத்து வச்சுட்டேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து தேங்காய் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி ஆகிடும். தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து பொட்டுக்கடலை எதுவும் சேர்க்காம கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ செய்ய போகிறது தக்காளி சட்னி. நிறைய வெரைட்டிஸில் வந்து தக்காளி சட்னி செய்யலாம். இது ரொம்பவே சிம்பிளான மெத்தட். ஏன்னா இதில் நம்ம தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, கடலைப்பருப்பு அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடான உடனே வந்து ஒரு பத்து புதினா பத்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு அடுத்து வந்து தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லியை ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. கலர் மாறுறதுக்கு முன்னாடியே வந்து வரமிளகாவையும் அடுத்து வந்து புளியும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு உடனே வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். நான் நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளி பழம் சுருங்குற அளவுக்கு வதக்கி விடணும். சுருங்கின வாட்டி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டால் வந்து தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். இதில் வெங்காயம் எதுவும் சேர்க்கறதில்ல அப்படிங்கிறதுனால வந்து ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த சட்னி வந்து நல்லா இருக்கும். ஆக்சுவலாக வந்து நாங்கள் இங்கே ரெண்டு மூணு தாட்டி வந்து வெளியூர் போயிருக்கும்போது வந்து இட்லி வந்து எடுத்துகிட்டு போனோம். அப்போ வந்து ராத்திரியே வந்து இந்த சட்னி வந்து அதுக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னி வந்து கெடாமல் சூப்பராக இருக்கும். சிம்பிளான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கும் சப்பாத்திக்கும் ரெண்டுக்கும் சூப்பரான காம்பினேஷன். அடுத்து செய்ய போகிறதும் ஒரு தேங்காய் இல்லாத சட்னி தான், பூண்டு சட்னி. இந்த பூண்டு சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடான உடனே வந்து ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுட்டு பூண்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் வரைக்கும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். பூண்டு வந்து நல்லா ஸ்லைட்டாக அந்த மேலே ப்ரௌன் கலரில் வந்து கோட் ஆகிற வரைக்கும் வதக்கணும். ஏன்னா பூண்டு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். அது போல் வந்து நல்லா பச்சையாக இருந்தால் வந்து பூண்டு சட்னி நல்லா இருக்காது. அதனால் ஸோ நல்லா வந்து வதக்கணும். பூண்டு நல்லா வதக்கி விட்டு அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, வரமிளகா வந்து நான் ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா வந்து ரெண்டு வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
பூண்டு சட்னி செய்கிறதுலையே நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. பச்சை பூண்டை அப்படியே வந்து வரமிளகாவை தண்ணியில் ஊற வச்சு அதோடு சேர்த்து அரைப்பாங்க. அது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். இந்த சட்னி வந்து இட்லிக்கு கூட தொட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் மைல்டான பூண்டு சட்னி. அடுத்து வந்து கருவேப்பிலை சட்னி செய்ய போகிறோம். இந்த கருவேப்பிலை சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான உடனே வந்து உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இந்த கருவேப்பிலை சட்னி வந்து தொகையல் மாதிரி சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயம் டிஃபன் ஐட்டத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்க்காம செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புளி சேர்த்து வதக்கி விட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து அளவு சேர்த்துக்கணும். அதையும் வந்து ஒரு ரெண்டு மூணு தாட்டி வதக்கி விட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு தாட்டி வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம்னா நமக்கு கருவேப்பிலை சட்னி ரெடி ஆகிடும். கருவேப்பிலையோட பயன்கள் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் இந்த கருவேப்பிலையை நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஒரு யூஸும் கிடையாது. ஒரு சட்னி மாதிரி இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தாட்டி செஞ்சு கொடுத்தா நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷன். நம்ம ஏழு வகையான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரங்கோலி ஃபீல் கிடைக்கிது. பச்சை கலர் ஷேடில் வந்து மூணு சட்னி இருக்குது. அப்புறம் வந்து ரெட் அண்ட் ஆரஞ்சு கலர் ஷேடில் வந்து ஒரு மூணு சட்னி இருக்குது. அப்புறம் நடுவில் வந்து ஆல் டைம் ஃபேவரட் தேங்காய் சட்னி இருக்குது. கடைசியாக வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை தாளித்து கொண்டு வந்து எல்லா சட்னிலையும் கலக்கி விட போகிறேன். நம்ம சட்னிஸ் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்து சட்னி செஞ்சாலும் கடைசியாக அந்த தாளிப்பு வந்து கருகி போனாலோ இல்லை வந்து அந்த கடுகு நல்லா வந்து பொரியலைனாவோ வந்து சட்னியோட ஃப்ளேவரே வராது. அதனால் வந்து நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே வந்து கடுகை போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.